Hi friends, welcome to Jaya's Garden. இப்போ ஒரு 3-4 நாளாக என்ன சொல்கிறது, மைண்டே ரொம்ப கவலையாக இருந்தால் தான் நமக்கு எதுவுமே ஓடாதுன்னு சொல்லுவோம். சந்தோஷ மிகுதியிலையுமே எதுவுமே ஓட மாட்டேங்குதுங்க. கையும் ஓடலை, காலும் ஓடலை, வாயே கொளருது பாருங்க. என்ன அப்படின்னா எல்லாம் நீங்கள் தாங்க காரணம், உங்களோட அன்பு தாங்க காரணம். என்ன சொல்கிறது எப்படி சொல்கிறதுனே எனக்கு தெரில. ரொம்ப பில்டப் கொடுக்குறேன்னு நினைக்காதீங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இதை ஃபஸ்ட் டைம் Jaya's Garden சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களோட சகோதரி உங்களுக்கு தேவைப்படுற ரொம்ப ரொம்ப நியாயமான சரியான விஷயங்களை மட்டும் எனக்கு தெரிஞ்சதை தான் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்லுவேன். கண்டென்ட்டுக்காகவோ பணத்துக்காகவோ கண்டிப்பாக எந்த வீடியோவும் நான் போட மாட்டேங்க. அதை நான் உறுதியாக சொல்ல முடியும், சரிங்களா? எதுக்காக இப்போ மாடிக்கு ஓடோடி வந்தேன் அப்படின்னாக்க, விதை பகிர்வு அப்படின்னு சொல்லிட்டேங்க. அப்பா நைட்டெல்லாம் 11 மணி 12 மணி வரைக்கும் உட்காந்து மெசேஜ் ஓரளவுக்கு ரிப்ளை கொடுத்து பார்த்தேன். அதுக்கு மேலே ரிப்ளை கொடுக்காம அந்த ஹார்ட்டை மட்டும் போட்டு போட்டு விட்டுட்டேங்க. ஏன்னா என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியலை. ஆனால் ஒன்றுங்க, என்னோடய சூழ்நிலையை உங்ககிட்ட நான் அப்படியே சொல்லிடுறேன். இப்போ நெய் மிளகாய் வந்து நல்ல கண்டிஷனில் தான் நம்மளோட செடி இருக்குது. ஸோ டெய்லி இப்போ இன்றைக்கி கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க என்னோடய ஹார்வெஸ்ட் வீடியோவில் ஒரு 4 நெய் மிளகாய் நான் பறிச்சிட்டேன். ஸோ சீடை எடுத்து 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 பத்திரப்படுத்திக்கிட்டே தான் இருக்கேன். ஒரு ஆளுக்கு 2 சீடு போட்டு விட்றேன், சரிங்களா? ஒன்று முளைக்கலனாலும் ஒன்று முளைச்சிரும். ஆனால் ஒரு செடியே நமக்கு போதுமானது. ரொம்ப பத்திரமா வச்சு வளர்த்துக்கோங்க. 5 சீடு சொல்லியிருக்கேன்ல, அதை வந்து நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு ஒரு 2 பேக்கெட்டுக்குள்ளே போடுறேன். கத்திரிக்காய் சீடையும் நெய் மிளகாய் சீடையும் அதோட நெற்பவளம் சீடையும் சேர்த்து ஒரு பேக்கெட்டாக போடுறேன். கத்திரிக்காய் வந்து ரொம்ப பொடிசாக எல்லோவாக இருக்கும். இந்த நெய் மிளகாய் கத்திரிக்காயை விட கொஞ்சம் பெருசாக இருக்கும். அதில் 2 மட்டும் வித்தியாசமாக இருக்கிறத பார்த்து நீங்கள் பத்திரமா எடுத்துக்கோங்க. இன்னொரு பேக்கெட்டில் வந்து, ஏன்னா தனித்தனியாக பேக்கெட் பண்ணுறது கஷ்டம், நான் சொல்லிடுறேன். இது வரைக்கும் ஒரு 1000 பேருக்கு மேலே எனக்கு வந்து எனக்கு வேணும் வேணும் வேணும்னு message, comment, WhatsApp, phone hang ஆகுது, ஃபோனு, வாய்ஸ் மெசேஜு. அப்பா நான் கஷ்டம்லாம் சொல்ல மாட்டேங்க, எனக்கு ஹாப்பி. எனக்கு வந்து கொடுக்குற அளவுக்கு நம்ம தப்பு பண்ணிட்டோம். அந்த பிரதர் வந்து உங்களுக்கு எத்தனை செடி வேணும்னு கேட்டப்போ ஒரு 3 நாள் கொடுங்கன்னு கேட்டு வாங்கியிருக்கலாம். ஏன்னா அந்த பிரதருக்கு அவ்வளோமே வாடி போச்சு. நான் கூட வளர்த்துட்டு அவங்களுக்கு திருப்பி கூட ஒரு செடியாகவே தூக்கி தொட்டியோடு கொடுத்துருந்துருப்பேன். இல்லை ஒன்று போதும் எதுக்கு அப்படின்னு சொன்னேன். இல்லை சிஸ்டர் 2 கூட வச்சு, இல்லை ஒன்று போதும்னு சொல்லி ஒன்று வாங்கினேன். இப்போ நினைக்கிற நிறைய வாங்கி வச்சு வளர்த்துருந்துருக்கலாம். அவருக்கு கூட டெய்லி மிளகா கொடுத்துருக்கலாம். எங்கே வேலை பார்க்குற ஸ்கூல் பக்கத்தில் தான் இருக்காங்க. அப்படி கூட செஞ்சுருக்கலாமோ. இவ்வளோ அன்பு உறவுகள் கேட்குறாங்க, கொடுக்க முடியாமல் போயிடுமோன்னு ஒரு பயம் வந்துடுச்சு எனக்கு. நான் எல்லாருக்கும் இந்த மாதிரி 2 2 பேக்கெட்டில் போட்டு எல்லாம் பேக் பண்ணிடுறேங்க.
அதுக்கப்புறம் நம்ம ப்ராடக்ட் வாங்குறவங்களுக்கு ஃபஸ்ட் ப்ரியாரிட்டின்னு கொடுத்துருந்தேன் பார்த்தீங்களா, அதில் அவங்களுக்கும் ஒரு சில விஷயங்களை நான் சொல்லிடுறேன். ஒரு சில பேர் ஜிபே பண்ணிட்டீங்க, ஆனாலும் என்னால் கொரியர் இன்னும் நான் அனுப்பலை. ஏன் அப்படின்னா தொடர்ந்து ஆர்டர் எடுத்துக்கிட்டே இருக்கிறேன். அதில் அவங்களுக்கு தேவையானதையும் நான் ரெடி பண்ணி கட்டிங்ஸ், அவங்க வந்து இந்த 5 இது போக தனியாக கட்டிங்ஸும் ஒரு சிலது கேட்டிருக்காங்க. அப்போ அதையும் நம்ம அனுப்பணும் இல்லையா? அப்போ யாருக்கு என்ன வேணும் எல்லாமே நான் தாங்க இதில் ஆர்டர் எடுக்கிறது, பேக் பண்ணுறது, சீடு ஓடி வந்து கட்டிங் எடுக்கிறது, அதுக்கப்புறம் அதுக்கு என்னென்ன நிறைய ஒர்க் இருக்கும் பார்த்தீங்களா, அதை வறுத்து அரைச்சி அதை பேக்கெட் பண்ணி அதுக்குள் பேக்கெட் ஒன்று, வெளி பேக்கெட் ஒன்று, மற்றவங்களாம் அப்படியே டேரெக்டாக போடுவாங்க, நம்ம அப்படிலாம் செய்கிறது கிடையாது. அது மாதிரி நிறைய ப்ராசஸ்லாம் பண்ணி நீட்டாக பண்ணணும். அதுவும் டெய்லி ரெடி பண்ணி கொடுக்குறது தான், ஃப்ரெஷ்ஷாக கொடுக்கணும் அப்படிலாம் நினைக்கிறேன்னா. ஸோ என்னடா நம்ம நேற்று தான் அனுப்பணும், முன்னாடியெல்லாம் வந்து உடனே எனக்கு இன்றைக்கி ஜிபே பண்ண உடனே நான் உங்களுக்கு கொரியர் போட்டுருவேன். பட் இப்போ போடலைன்னா அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்கும்போது சேர்த்து போடலாம் சேர்த்து போடலான்னு இப்போ இதாகிட்டு இருக்குது. ஸோ அதுக்காக நான் ரொம்ப டிலேலாம் பண்ணிட மாட்டேன், பயந்துடாதீங்க. இந்த வீக்குக்குள்ளே உங்கள் கைக்கு வந்துடும் ப்ராடக்ட்டு, சரிங்களா? அந்த சுச்சுவேஷனையும் நான் சொல்லிடுறேன். எனக்கு ஜிபே பண்ணவங்க ப்ராடக்ட் ஆர்டர் போட்டிருக்கவங்களுக்கா சரி, இந்த வீக்கில் உங்கள் கைக்கு வந்துடும். அது ஒன்று. ரெண்டாவது, சீடு வந்து என்ன முறையில் கொடுப்பாங்க, ஃபஸ்ட்டு நான் சொன்னேன், நான் ரெண்டாவது சொன்னேன் அப்படின்னு ஒரு மனநிலை உங்களுக்கு வந்துடக்கூடாது பார்த்தீங்களா? அதுக்காக ஒரு விஷயத்த உங்கள் எல்லாருக்கும் நான் தெளிவுபடுத்திடுறேன். அதாவது இப்போ மொபைலில் நீங்கள் ஃபஸ்ட்டு போட்டாலும் சரி, செகண்ட் போட்டாலும் சரி, யாரோடதெல்லாம் பெயர் ஃபஸ்ட்டு இருக்குதோ, ஸோ எல்லாரும் எனக்கு வர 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 மெசேஜில் நான் வந்து மொபைலில் சப்ஸ்கிரைபர் சப்ஸ்கிரைபர்னு உங்கள் நேமை சேவ் பண்ணி தான் வச்சுருப்பேன். ஸோ நீங்கள் கால் பண்ணால் கூட நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியும். பண்ணின உடனே அப்புறம் டைரியை எடுத்து அவ்வளோத்தையும் எழுத ஆரம்பிப்பேங்க. அப்போ எழுதும்போது நான் பேசாமல் மொபைலில் அப்படி தேடும்போது ஃபஸ்ட்டு உங்கள் பேர் இருந்தால் உங்கள் பேர் எழுதுவேன், ரெண்டாவது அப்படியே வரிசையாக எழுதிக்கிட்டே வருவேன். வர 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 எல்லாத்தையும் எழுதிக்கிட்டே வருவேன். அப்போ எழுதிக்கிட்டே வரும் பொழுது நான் இப்போ கொடுக்க போகிறேன்னு வச்சுக்கோங்க, ஃபஸ்ட்டு பேரை தானே எடுத்து கவரில் எழுதுவேன். அப்போ ஃபஸ்ட்டு எழுதுகிறவங்களுக்கு ஃபஸ்ட்டு போகும். அப்போ ஒரு ஃபஸ்ட்டு 100 பேருக்கு அனுப்புனான்னா முதல்லேருந்து யாருக்கு எழுதுனானோ அவங்க 100 பேர், அவங்க முன்னாடி சொன்னவங்களா இருக்கலாம், பின்னாடி சொன்னவங்களா இருக்கலாம், அது எனக்கு தெரியாது. நான் அதையும் நான் பார்க்குற அளவுக்கு எனக்கு டைம் கிடையாது, சரிங்களா? அதனால் நான் வந்து வர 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 முடிஞ்ச அளவுக்கு, அதனால தான் 2 சீடுன்னு சொல்லியிருக்கேன். கொஞ்சம் நிறைய அள்ளி போட்டு கொடுத்து விடலாம் அப்படின்னாக்க நிறைய பேர் கேட்டுட்டீங்க. ஸோ அதனால் ரெண்டு ரெண்டாக நான் போட்டுகிட்டே வரேன். சப்போஸ் இப்போ என் கையில் இருக்கிறது காலி ஆயிடுச்சு அப்படின்னாலும், ஐயோ இவ்வளோ பேருக்கு தான் அனுப்பியிருக்காங்க, இனி மற்றவங்களுக்கு அனுப்ப மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி நீங்கள் வருத்தப்பட்டுட்டு கலங்க வேண்டாம், சரிங்களா? நெய் மிளகாய் வந்து இன்னும் இப்பவும் போடலாம், இனி அடுத்தடுத்து நம்ம போடலாம், எப்போ வேணாலும் போட்டு வளர்க்கலாம். கொஞ்சம் வெயில் இல்லாமல் பத்திரமா தான் நீங்கள் பாதுகாத்து மட்டும் வளர்த்துக்கோங்க, சரிங்களா? அதனால் நான் அடுத்து வர்றதை அடுத்தடுத்து வர வர நான் எடுத்து கொடுத்துக்கிட்டே தான் இருக்க போகிறேன், சரிங்களா? அப்புறம் இதுக்கு பிரச்சனையே இல்லை, நெற்பவளம் பிரச்சனையே இல்லை, நிறையா இருக்குது, இன்னும் வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ நெற்பவளமும் பிரச்சனை இல்லை, வாடாமல்லியும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அந்த நெய் மிளகாய் சீடு மட்டும்தான் கொஞ்சம் கம்மியாக வந்துக்கிட்டு இருக்கிறனால நிறைய பேர் கேட்டோன்னே எனக்கே மலைப்பாக இருக்குது. 1000 பேர்கிட்ட இருந்தால் எப்படி நம்ம அட்ரஸ் எழுதுறது, எப்படி வந்து கவரில் அட்ரஸ் எழுதுறது, இப்படியெல்லாம் எனக்கு பயங்கர மலைப்பாக இருக்குது.
ஆனாலும் உங்களுக்காக இதை நான் செஞ்சு முடிப்பேன். எனக்கு படுத்தா தூக்கம் வர மாட்டேங்குது. எப்படி இதெல்லாம் சாத்தியம், நம்ம ஒரு ஆள் இது பண்ணணுமே அப்படிங்கிற அளவுக்கு. ஆனாலும் உங்கள் அன்பு எனக்கு பிடிச்சிருக்கு, நான் கண்டிப்பாக செய்வேன். ஸோ இந்த கஷ்டத்தெல்லாம் நீங்கள் புரிஞ்சுட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணணும். ஐயோ அக்கா தராமல் போயிட்டாங்க, அவங்களுக்கு கொடுத்துட்டாங்க, எனக்கு கொடுக்கல, கொடுக்காம போயிடுவாங்களோ, இது பொய்யோ, இலவசமாக தரேன்னு சொன்னதெல்லாம் பொய்யோ அப்படிலாம் நீங்கள் எதுவுமே யோசிக்கவே வேணாம். கண்டிப்பாக வர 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 என்கிட்ட இருக்கிறத எனக்கு ஒரு சீடு மட்டும் எடுத்துகிட்டு உங்கள் எல்லாருக்குமே நான் எல்லாத்தையுமே கொடுத்துருவேன், எனக்கு தேவையில்லை. சரிங்களா? வச்சு நான் என்னங்க பண்ண போகிறேன்? அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் நான் வந்து சொல்ல பதிவு பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். இப்போ கவிதா அருள் அப்படிங்கிற ஒரு சகோதரி ஒரு மெசேஜ் போட்டிருந்தாங்க. ரொம்ப டச்சிங்காக எனக்கு இருந்தது. அதை படித்த உடனே மேலே ஓடி வந்தேன் நான். இன்னைக்கு கொஞ்சம் வேலை, அதனால் நான் லீவ் போட்டிருக்கேன். அவங்க சொன்னாங்க, நிறைய பேர் வந்து என்கிட்ட இந்த சீடு இருக்குது அந்த சீடு இது வரைக்கும் ஒரு 10-20 சீடு நிறைய பேர் சொல்லிட்டாங்க. நான் எல்லாருக்கும் அட்ரஸ் அனுப்பியிருப்பேன். பட் அவங்க எனக்கு எப்போ அனுப்புவாங்களா எனக்கு தெரியாது, யாருங்கிறது அடுத்து நமக்கு அதான் சொல்கிறல, 1000 பேர் வாட்ஸ்அப் பண்ணியிருக்காங்கன்னா யார் எனக்கு சொன்னாங்கன்னு கூட எனக்கு தெரியாது. ஸோ அவங்களா பார்த்து எனக்கு அனுப்பி வச்சாதான் நான் அதை ரிசீவ் பண்ணிவிட்டு உங்களுக்கு கொடுக்க முடியும். ஸோ அதை இன்னொரு டைம் பார்த்துக்கலாம், அதுக்காக நம்ம இப்போ இது பண்ண வேண்டாம். அப்போ இதுவும் இல்லாமல் போயிடக்கூடாது இல்லை சார். அதனால் நான் அவங்கக்கிட்ட கேட்கவும் முடியாது, ஏன்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் தேடவே முடியலங்க. யார் என்ன எதுன்னு மைண்டில் எனக்கு யாரையுமே எனக்கு தெரியாத அளவுக்கு அவ்வளோ பேர் இப்போ எனக்கு சொல்லிட்டாங்க. சரிங்களா? மைண்டில் வச்சுக்க முடியாத அளவுக்கு நிறைய பேர் என்கிட்ட பேசிட்டாங்க. ஓகே, அந்த கவிதா அருள் சிஸ்டர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சிஸ்டர் நீங்கள் வந்து இது வரைக்கும் ரொம்ப ஆசைப்பட்டு எனக்கு இந்த சீடு கிடைக்கவே இல்லை, இந்த பிளான்ட் கிடைக்கவே இல்லை அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது இருந்ததுன்னா சொல்லுங்கள் சிஸ்டர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒரு சில பேர்லாம் வந்து புடலங்காய் விதைகள் உங்ககிட்ட இருக்குது, அதாவது அவங்கக்கிட்ட இருக்கிறதெல்லாம் என்கிட்ட இருக்கா, இல்லைன்னா நான் அனுப்புகிறேன் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்குறாங்க. அதெல்லாம் கூட ஓகே, நீங்கள் ஆசைப்பட்டு உங்களுக்கு ஒன்று கிடைக்கல அப்படின்னு சொல்லி ஏதாவது இருக்கான்னு கேட்குறாங்க. இது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கேட்டால் கூட பெரிய லிஸ்ட் அவங்கக்கிட்ட சொல்லியிருப்பேன். ஆனால் இப்போ எனக்கு எந்த ஆசையுமே இல்லைங்க. நான் மாடி தோட்டம் வச்சு இந்த 1.5 வருஷத்தில் ஃபுல்லி 100 இல்லைங்க, 200% நான் சாட்டிஸ்ஃபை ஆயிட்டேன். ஒரு காலத்தில் ஆரம்பித்தப்ப அது கிடைக்காதா, இது கிடைக்காதா, இது கிடைக்காதான்னு மனசு அலையாக அலைஞ்சிச்சுங்க. கத்திரிக்காய்னா அதில் எத்தனை வகை இருக்குன்னு ஒரு 12 வகை போன வருஷம் ஆரம்பித்தேன். கீரையில் ஒரு 45 கீரை ஆரம்பித்தேன். வெண்டையில் 9 ரகம் ஆரம்பித்தேன். தக்காளியில் ஒரு 9 ரகம். இப்படியே நான் ஆரம்பிக்கும் போது, ஆனால் இப்போ என்கிட்ட அத்தனையும் நான் வைக்கலை, எதுக்கு அவ்வளோ வேணாம், சாப்பிட முடியல. இப்போ 5 கத்திரியோ 6 கத்திரியோ வச்சுருக்கேன், அதுவே சாப்பிட முடியல. டெய்லி அரை கிலோ 1 கிலோனா என்ன டிஷ்ஷு பண்ணுறது? எவ்வளோ பேருக்கு கொண்டு போய் இருக்கிற வேலை பார்த்தா எவ்வளோ பேர் கொண்டு கொடுக்குறது? வந்து கேட்டாங்கன்னா கொடுத்துடலாம், கொண்டு கொண்டு போய் எவ்வளோ பேருக்கு கொடுக்குறது அப்படிங்கிற அளவுக்கு இப்போ காய்கள் வருது. இப்போ பிரண்டையில் வகைகள் வேணும்னு ஆசைப்பட்டேங்க. 4 பிரண்டை அலையாக அலைஞ்சு எவ்வளோ காசுனாலும் தரேன்னு சொல்லி கிடச்சிருச்சு. 4 பிரண்டையும் வந்துருச்சு ஒரு வழியாக. இப்போ கூட ஒரு சிஸ்டர் வந்து இலை பிரண்டையில் விதை அனுப்புகிறேன்னு இருக்காங்க. ஸோ நமக்கு எல்லாமே ஓகே. உருட்டு பிரண்டை மட்டும் உருட்டு பிரண்டையான்னு ஒரு டவுட்டில் வச்சுருக்கேன். ஸோ அதுவும் எனக்கு ஒரு சிஸ்டர் வந்து நான் வளர்த்துட்ருக்கேன், வளர்ந்து தரேன்ட்டாங்க. ஸோ அதுவும் புக்குடு. அது மாதிரி கோவக்காயில் 2 வளர்க்கணும்னு ஆசைப்பட்டேன், 2ஐயும் வளர்த்துட்டேன்.
அது மாதிரி மிளகாய் வெரைட்டிஸு ஆசையே படலை, அவ்வளோ வெரைட்டிஸு இப்போ வீட்டில் வந்துட்டு இன்னும் நிறைய விதைகள் வந்து ஒரு சில சிஸ்டர்ஸ் அனுப்பி வச்சு இன்னும் நான் நாற்றே விடலை, கொஞ்சம் கழித்து போடலாம் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். அது தக்காளி விதவிதமாக வளர்க்கணும்னு ஆசைப்பட்டேன். இப்போயே 2-3 தக்காளி வகைகள் இருக்குது. அது போக 2-3 தக்காளி வகைகள் கையில் விதைகள் இருக்குது. ஸோ நாற்று விடணும். அப்படி என்ன கொடி உருளை ஆசைப்பட்டேன், கிடச்சிருச்சு. மூலிகை தோட்டம் வைக்கணும்னு ஆசைப்பட்டேன். பாருங்கள், இதுக்கு மேலே இடமே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு ஒரு 30 மூலிகை வந்துடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இன்னும் கூட கொஞ்சம் இன்னும் ஒரு 10 வைக்கிறதுக்கு நம்ம கையில் இங்கே பாருங்கள், இந்தாவும் மூலிகை வந்துட்டு அனுப்பிக்கிட்டே இருக்காங்க. இன்னும் வந்து அன்பில் நான் நனைஞ்சி அப்படி மழையாக கொட்டி போய் இருக்கிறேன். அவ்வளோ அன்பு. என்னங்க லட்சத்துலேயும் மில்லியன்லேயும் சப்ஸ்கிரைபர் வச்சுருக்கிறதாங்க முக்கியம். அதில் யூடியூப்பில் வந்து பணம் சம்பாத்தியம் பண்ணுறதாங்க முக்கியம். கிடையவே கிடையாதுங்க. 20,000 பேருக்குள்ளே தான் எனக்கு இருக்கீங்க. ஆனால் அந்த அவங்க நீங்கள் கொடுக்குற அன்பு இருக்குது பார்த்தீங்களா, கண்டிப்பாக எந்த யூடியூபர்ஸும் இவ்வளவு அன்பு மழையில் நனைஞ்சிருக்கவே மாட்டாங்க. யூடியூப்பில் பணம் சம்பாத்தியம் பண்ணுவாங்க, லேக்ஸில் சம்பாத்தியம் பண்ணலாம், நிறைய சொத்துக்கள் வாங்கலாம். நான் அதெல்லாம் வாங்கலை. ஏன்னா எனக்கு கடவுள் கிருபையில் நமக்கு நல்ல ஒரு வேலை இருக்குது. ஸோ நமக்கு இதனால் ஏர்ன் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஸ் வேணும், நம்ம மூலம் நிறைய பேர் பயனடையணும், நிறைய பேர் மாடி தோட்டம் வைக்கணும், நம்மளால் மோட்டிவேட் ஆகணும், இவ்வளோதான். நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் கிடைக்கணும், நல்ல உறவுகள் சம்பாத்தியம் பண்ணணும். இதுதான் என்னுடைய நோக்கமாக இருந்தது. அதை நான் அடைஞ்சு முடிச்சிட்டேங்க. ஸோ கவிதா அருள் சிஸ்டருக்கு ரொம்ப நன்றி. எனக்கு என்ன வேணும்னு உங்கள்கிட்ட சொல்லனே தெரியல. அப்படியே உங்கள் அன்பு மலையில் நனைஞ்சு அப்படியே திக்குமுக்காடி போய் நிற்கிறேன். இதே மாதிரி இவங்க பேரை சொல்லிட்டேன்னு சொல்ல முடியாத அளவுக்கு வாய்ஸ் மெசேஜ் ஒவ்வொருத்தரும் அவ்வளவு அப்பப்பா உங்களோட அன்பு எனக்கு போதுங்க. நான் யூடியூபர் ஆனதை நான் ஏன் ஆனனோ அது வந்து எனக்கு சாட்டிஸ்ஃபை ஆயிடுச்சு. எனக்கு தோட்டத்தில் என்ன வேணும் அப்படின்னு இனி நான் கேட்கறதுக்கு எதுவுமே இல்லை, எல்லாமே என்கிட்ட இருக்குது. ஸோ இன்னும் அந்த மல்பெரி பிளான்ட் மட்டும் நான் வைக்கலைன்னு நினைக்கிறேன். அது ஒன்று மட்டும்தான் வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கிறேன் மனசில். மற்றபடி எல்லாமே இருக்குது. அதுவும் கட்டிங்ஸில் வந்துடும். கண்டிப்பாக யாராவது ஒருத்தர் ரொம்ப சீக்கிரத்தில் எனக்கு மல்பெரி பிளான்ட்டு கொடுத்துருவாங்கங்கிற வேறு நம்பிக்கை இருக்குது. ஸோ இப்போல்லாம் எனக்கு அது வேணும் இது வேணும்னு யார்கிட்டையும் கேட்கவே தோணலைங்க. எல்லாருமே வந்து என்கிட்ட இல்லாததை பார்த்து பார்த்து கொடுத்துட்றாங்க. நான் ஏன் ஒவ்வொருத்தர்ட்டையும் கேட்கணும்? இந்த அன்பை ருசித்து பார்க்கணுன்னா கண்டிப்பாக யூடியூபரை மாறுங்க, சரிங்களா? பணம்லாம் நம்ம என்னங்க, பணத்தை என்னங்க பண்ண போகிறோம்? பணம் யாருமே கொண்டு வரலை, கொண்டு போக போகிறதும் கிடையாதுங்க. மனுஷங்களை சம்பாத்தியம் பண்ணணும். அதுவும் பேசி பழகி பக்கத்தில் இருந்து அந்த மாதிரி உறவுகள் சில நேரங்களில் அவங்க நம்ம பின்னாடி வேறு மாதிரி பேசுகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதில் நெகட்டிவாக நிறையவே நம்ம அனுபவிச்சிருப்போம். ஆனால் முகமே தெரியாமல் எதுவுமே தெரியாமல் என்ன சொல்கிறது, என்ன வயசு, என்ன ஊர், எதுவுமே அவங்கள பற்றி தெரியாத ஒரு உறவு நம்ம மேலே அன்பாக இருக்கிறதும், நம்ம மேலே அக்கறையாக இருக்கிறதும், நம்ம மேலே நம்பிக்கையாக இருக்கிறதும், நம்ம நல்லா இருக்குன்னு வாழ்த்துறதும் எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்களேன். அது நான் அந்த 1.5 வருஷத்தில் நான் பெற்றிருக்கேங்க. அதில் எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்குதுங்க. அதுவும் இந்த ப்ராடக்ட் பற்றியெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக நல்லா தான் பண்ணுவீங்கங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குதுங்க. கண்டிப்பாக நீங்கள் ரொம்ப ஒன்றும் இல்லை, கொரியர் ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் பண்ணிவிட்டு அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் ஓஹோன்னு வருவீங்கங்க, எனக்கு நம்பிக்கை இருக்குது. 1 மணி நேரம் பேசியிருக்காங்க கொரியர் ஆஃபீஸ்லேருந்து. அதாவது சாதாரணமாக எனக்கு ஒரு சிஸ்டர் சொன்னாங்க, கொரியர் சார்ஜ் எவ்வளோன்னு கேட்டாங்க. நான் 80 ருபீஸ்ன்னு சொன்னேன். ரொம்ப ஜாஸ்தி கேட்குறீங்க அப்படின்னாங்க. எனக்கு அது நான் இப்போ தானே ஆரம்பிச்சிருக்கேன், ஸோ எனக்கு அதை பற்றி நாலேஜ் இல்லை, அப்போ நான் வேணும்னா பில் அனுப்பவான்னு அவங்கக்கிட்ட நான் கேட்டேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு இன்னொரு சிஸ்டர் சொன்னாங்க, சிஸ்டர் எஸ்டி கொரியர்னா இப்படி, ப்ரொஃபஷனல்னா இப்படி, அப்புறம் டிடிடிசியா அப்படின்னா கொஞ்சம் கம்மி அப்படிலாம் சொன்னாங்க. ஸோ இப்போ அவங்கள வீட்டில் வந்து கொரியர் எடுத்துகிட்டு போகிற அளவுக்கு நீங்கள் வளருவீங்க அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்பவே வாழ்த்துனாங்க. இங்கே பாருங்கள், அவ்வளோ செடி கீழே விழுந்து இப்போ தான் எடுத்து வச்சுருக்கேன். என்ன நடந்ததுன்னு தெரியல. சரி, எப்படியோ இருக்கட்டும். ஸோ நான் உங்களோட அன்பு மலையில் நனைஞ்சி வார்த்தைகளே இல்லாமல் தவிக்கிறேன். இப்போவும் உட்காந்து மெசேஜ், தயவு செஞ்சு யாருக்காவது மெசேஜ் பண்ணலைன்னா நான் ஏதோ வேலையில் இருக்கேன்னு மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. மெசேஜ் பண்ணலேன்னு கவலைப்படாதீங்க. அதுக்காகவே தான் இந்த வீடியோ நான் போடுறேன். ஏன்னா நான் எவ்வளோ பேருக்கு மெசேஜ் அனுப்புறதுனே தெரிலங்க. அவ்வளோ மெசேஜ். உங்களோட அன்பு, உங்களோட ஆசீர்வாதம், உங்களோட அந்த அக்கறையான பேச்சு, நீங்கள் எனக்காக நீங்கள் அனுப்பி வைக்கிற சீடு, இது தரேன் அது தரேன்னா, ஐயோ நான் பல ஏக்கர் வாங்கி போட்டால் கூட அதில் கூட நிரம்பி வழிஞ்சிரும் போல். அதுக்கப்புறமும் நான் வந்து நிறைய வாங்க வேண்டியிருக்கும் போல். அந்த அளவுக்கு நீங்கள் என்ன எல்லாரும் ஃப்ரீ சீடு தான் ஃப்ரீயாக கொடுப்பாங்க. கொரியர் சார்ஜ் கூட வாங்க மாட்டேங்கிறாங்க யாருமே என்கிட்ட. எவ்வளோ சொன்னாலும் உங்கள் அன்புக்கு முன்னாடி இதெல்லாம் சும்மா அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ கூட ஒரு சிஸ்டர் ஒரு 30 ஃபோட்டோ அனுப்பி வச்சு இதில் என்னென்ன பூவெல்லாம் வேணுங்கிறாங்க. அப்புறம் ஒரு சிஸ்டர் இது ரொம்ப ஈஸியாக வளர்க்கலாம், இதை வளங்கங்கிறாங்க. இப்படி சொல்ல வார்த்தைகள் இல்லாமல் தவிச்சு போய் இந்த ஒரு வீடியோவை நான் உங்களுக்கு பதிவு பண்ணுறேன். யாருமே இந்த மாதிரி அனுபவிச்சிருக்க மாட்டாங்க. வெறும் சாதாரணமாக ஒரு 20,000 உறவுகளை வச்சுக்கிட்டு நான் இப்படி இருக்கேன்னா, என்னை கொஞ்சம் இன்னும் நிறைய உறவுகள் எனக்கு கிடைக்க ஆரம்பித்தாங்க அப்படின்னா அதுக்காகவே நான் நிறைய வளர்த்து நிறைய சீடு ஷேர் பண்ணிக்கிட்டே இருப்பேங்க. இந்த மலையில், இந்த அன்பு மலைக்கு முன்னாடி இந்த சீடு ஷேரிங்கோ, அதுக்காக நான் செலவு பண்ணுற டைமோ, அதுக்காக செலவு பண்ணுற பணமோ, அதுக்காக செலவு பண்ணுற என்னுடைய உழைப்போ எதுவும் எனக்கு பெரிய விஷயமே கிடையாது. Thank you, thank you, thank you, thank you. எவ்வளோ தேங்க்யூங்கிற அந்த ஒத்த வார்த்தை இதுக்கு போதாது அந்த அளவுக்கு. அதுக்காகவே நீங்கள்லாம் எல்லோரும் யூடியூபராக மாறணும்னு சொல்லி உங்கள் எல்லாரையுமே கேட்டுக்குவேன். யூடியூபராக இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி அன்பான உறவுகள், பார்க்காம பாசம் வைக்கிற உறவுகள், பார்க்காமலே நம்பிக்கையில் தன்னோட எல்லா சுக துக்கங்களையும் என்னோட ஷேர் பண்ணுற சந்தோஷத்தையும் இதையும் என்கிட்ட ஷேர் பண்ணக்கூடிய அந்த உறவுகள் அக்கறையாக என் மேலே நல்லா இருக்கணும்னு, அதாவது நம்ம மேலே எல்லாம் தெரிஞ்சவங்களே பொறாமப்பட்டு நல்லா இருக்க வேணான்னு நினைக்கிற இந்த உலகத்தில் என்னன்னே தெரியாமல் இப்போல்லாம் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி டேராடூன்லேருந்து பேசுகிறாங்க, பெங்களூர்லேருந்து பேசுகிறாங்க. கூட பிறந்த அக்காவா எனக்கு வந்து உண்மையாக நான் தான் எங்கள் வீட்டில் கடைசி பிள்ளை. எனக்கு வந்து தங்கைகள் கிடையாது, தம்பிகள் கிடையாது. என்னை யாருமே இது வரைக்கும் அக்கா அப்படின்னு கூப்பிட்டது கிடையாது. ஆனால் இந்த யூடியூப்பில் அப்பப்பா நேர்லையும் கமெண்ட்லேயும் அக்கா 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 அக்கான்னு அதை கேட்கும்போது அப்பா போதுங்க, இந்த யூடியூப்பில் நான் வந்து எல்லாத்தையும் நான் நினச்சதை விட அதிகமாக அடைஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த ஒரு நன்றியை சொல்றதுக்காக தான் இந்த வீடியோங்க. தொடர்ந்து நம்ம இன்னும் நிறைய வளர்ப்பேன், நிறைய உங்களுக்கு ஷேர் பண்ணுவேன். எல்லாமே என்றைக்குமே இன்னைக்கு இல்லைங்க, அது லேக்ஸ் இல்லை மில்லியன் உறவுகள் என்கிட்ட வந்தாலும் நான் நானாகவே இருப்பேன், என்றைக்குமே மாற மாட்டேன். அந்த கொள்கையில் நான் ரொம்ப ஆழமான ஒரு நோக்கத்தோடு இருக்கேன். என்றைக்குமே இந்த சீடுக்காக நம்ம காசு வாங்கக்கூடாது உறவுகள்கிட்ட, அதுக்கான செலவையும் வாங்கக்கூடாது அப்படிங்கிறதுல நான் ரொம்ப உறுதியாக இருக்கிறேன். Thank you, thank you, thank you, thank you, thank you. வெயில் ரொம்ப அடிக்குது, நான் கீழே போகிறேன். ஓகேங்களா? Thanks for வாட்சிங். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.